வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? இயக்கம் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. திசைவேகம் காலம் வரைபடம் உள்ளடக்கும் பரப்பளவு எதனை பிரதிபலிக்கிறது? சரியான விடை நகரும் பொருளடைந்த இடப்பெயர்ச்சியை பிரதிபலிக்கிறது. 2. கீழ்கண்டவற்றில் எது பெரும்பாலும் சீரான வட்ட இயக்கம் அல்ல? சரியான விடை இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, வட்டப்பாதையில் செல்லும் பந்தய மகிழுந்து. இது சரியான விடை. 3. கீழ்வரும் வரைபடத்தில் சீரான இயக்கத்தில் நகரும் ஒரு பொருளை குறிப்பிடுவது எது? செகண்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதாவது ஆ. இந்த விடை சரி. 4. மையவிலக்கு விசை ஒரு. சரியான விடை மைய நோக்கு விசைக்கு எதிரான விசை. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. 1. வேகம் ஒரு டேஷ் அளவு, அதே சமயம் திசை வேகம் ஒரு டேஷ் அளவு. விடை வேகம் ஒரு ஸ்கேலார் அளவு, அதே சமயம் திசை வேகம் ஒரு வெக்டர் அளவு. 2. தொலைவு கால வரைபடத்தின் எந்த ஒரு புள்ளியிலும் சாய்வின் மதிப்பை தருவது டேஷ். விடை தொலைவு காலம் வரைபடத்தின் எந்த ஒரு புள்ளியிலும் சாய்வின் மதிப்பை தருவது வேகம். 3. எதிர்மறை முடுக்கத்தை டேஷ் என்றும் கூறலாம். விடை எதிர்மறை முடுக்கத்தை வேக இறக்கம் என்றும் கூறலாம், ஒடுக்கம் என்றும் கூறலாம். எதிர்மறை முடுக்கம் என்று சொன்னாலும் வேக இறக்கம் என்று சொன்னாலும் ஒடுக்கம் என்று சொன்னாலும் ஒன்றுதான். சரிங்களா? இடப்பெயர்ச்சி காலம் வரைபடத்தில் உள்ள பரப்பளவு குறிப்பிடுவது டேஷ். இடப்பெயர்ச்சி காலம் வரைபடத்தில் உள்ள பரப்பளவு குறிப்பிடுவது திசைவேகம். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்தவும். 1. நகரத்தின் நெருக்கடி மிகுந்த கடுமையான போக்குவரத்திற்கிடையே செல்லும் ஒரு பேருந்தின் இயக்கம் சீரான இயக்கத்துக்கு ஒரு உதாரணம். இது தவறு. டிராபிக்ல போற வண்டி சீரா போகும்னு சொல்ல முடியாது இல்லையா? வேகமா போகலாம், மெதுவா போகலாம், நிக்கலாம். அதனால இதை நாம தவறு என்று எழுதலாம். எப்படி சரியாக எழுதுவது? நகரத்தின் நெருக்கடி மிகுந்த கடுமையான போக்குவரத்திற்கிடையே செல்லும் ஒரு பேருந்தின் இயக்கம் சீரற்ற இயக்கத்திற்கு ஒரு உதாரணம். 2. முடுக்கம் எதிர்மறை மதிப்பும் பெறும். ஆமாம், இது சரிதான். 3. எந்த ஒரு கால இடைவெளியிலும் ஒரு பொருள் கடந்த தூரம் சுழியாகாது, ஆனால் இடப்பெயர்ச்சி சுழியாகும். ஆமாம், இது சரிதான். ஒரு பொருள் ஒரு இடத்திலிருந்து கிளம்பி வேற இடத்துக்கு போயிட்டு திரும்பவும் அதே இடத்துக்கு வந்துட்டா அதனுடைய இடப்பெயர்ச்சி சுழிதான் இல்லையா?
அதனால் கொடுக்கப்பட்ட கூற்று சரி. அடுத்தது 4, ஈர்ப்பு விசையால் தடையின்றி தானே விழும் ஒரு பொருளின் திசைவேகம் காலம் வரைபடமானது எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒரு நேர்கோடாக இருக்கும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஈர்ப்பு விசையால் தடையின்றி தானே விழும் ஒரு பொருளின் திசைவேகம் காலம் வரைபடமானது எக்ஸ் அச்சுக்கு சாய்வான ஒரு நேர்கோடாக இருக்கும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். 5, ஒரு பொருளின் திசைவேகம் காலம் வரைபடம் ஒரு நேர்கோடாக இருந்து அது காலத்தினுடைய அச்சுக்கு சாய்வாக இருந்தால் அதன் இடப்பெயர்ச்சி காலம் வரைபடம் ஒரு நேர்கோடாக அமையும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஒரு பொருளின் திசைவேகம் காலம் வரைபடம் ஒரு நேர்கோடாக இருந்து அது காலத்தினுடைய அச்சுக்கு சாய்வாக இருந்தால் அதன் இடப்பெயர்ச்சி காலம் வரைபடம் வளைவாக அமையும். அடுத்தது கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள். 1, கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு பொருளின் முடுக்கிவிக்கப்பட்ட இயக்கம் அதன் திசைவேக அளவு அல்லது திசைவேக மாற்றம் அல்லது இரண்டும் மாற்றம் அடைவதால் ஏற்படுவது. இது சரி. காரணம், ஒரு பொருளின் முடுக்கம் அதன் திசைவேகத்தின் அளவு மாறுபடுவதால் மட்டுமே நிகழும், அது திசை மாற்றத்தை பொறுத்ததல்ல. இது தவறு, திசை மாற்றத்தையும் பொறுத்ததுதான். ஆக இங்கே எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? இ ஆப்ஷனுக்கு பாருங்க, கூற்று உண்மை ஆனால் காரணம் தவறு. இதை எடுத்து எழுதலாம். 2, கூற்று மகிழுந்து அல்லது மோட்டார் சைக்கிளில் உள்ள வேகமானி அதன் சராசரி வேகத்தை அளவிடுகிறது. இது தவறு. வேகத்தை அளவிடுகிறது ஆனால் சராசரி வேகத்தை அளவிடுவதில்லை. அடுத்தது காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? மொத்த தூரத்தை நேரத்தால் வகுத்தால் அது சராசரி திசை வேகத்துக்கு சமம். இது சரி. இதற்கு சரியான விடையாக எதை தேர்ந்தெடுக்கலாம்? கடைசி ஆப்ஷனுக்கு இல்லையா, கூற்று தவறு ஆனால் காரணம் உண்மை. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 3, கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி சுழி ஆனால் அப்பொருள் கடந்த தூரம் சுழி இல்லை. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், இடப்பெயர்ச்சி தொடக்க நிலைக்கும் முடிவு நிலைக்கும் இடையே உள்ள குறுகிய பாதையாகும். இதுவும் சரி. இப்பொழுது இதற்கு சரியான விடையாக முதலில் தரப்பட்டுள்ள விடையை எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் உண்மை, மேலும் காரணம் கூற்றின் சரியான விளக்கம். இதை தேர்ந்தெடுத்து எழுதலாம். அடுத்தது பொருத்துக. பட்டியல் 1ஐ பட்டியல் 2ஓடு பொருத்தணும். சமகால அளவுகளில் சம இடைவெளியை கடக்கும் ஒரு பொருளின் இயக்கம், இதனை கடைசி ஆப்ஷனோட பொருத்தலாம், ஈயோடு பொருத்தலாம். சீரற்ற முடுக்கத்தை இ ஆப்ஷனோட பொருத்தலாம். நிலையான எதிர்மறை முடுக்கத்தை முதலில் தரப்பட்டிருக்கும் ஆ ஆப்ஷனோடு பொருத்தலாம். அடுத்தது சீரான முடுக்கத்தை ஆ ஆப்ஷனோட பொருத்தலாம்.
ஆர்டர் எப்படி வரும்? 3 4 2 1. அடுத்தது சுருக்கமாக விடையளி. 1. திசை வேகம் வரையறு. 16வது பக்கத்துக்கு வாங்க. இங்க திசை வேகம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அதன் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கும் முழு பத்தியையும் எழுதலாம். எப்படி ஆரம்பமாகுது? திசை வேகம் என்பது இடப்பெயர்ச்சியின் மாறுபாட்டு வீதம் அல்லது இப்படி ஆரம்பமாகுதா? அதிலிருந்து அந்த பத்தி முடிய, அதாவது திசை வேகம் ஈக்குவல் டு இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட நேரம், இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி ஆகியவற்றை வேறுபடுத்து. ஒரு பக்கத்துல தொலைவு என்று எழுதலாம், இன்னொரு பக்கத்துல இடப்பெயர்ச்சி என்று எழுதலாம். மொத்தம் 2 பாயிண்ட் தான். முதல் பாயிண்ட் எப்படி எழுதலாம்? தொலைவு பக்கத்துல எழுதுங்க. திசையை கருதாமல் ஒரு நகரும் பொருள் கடந்த பாதையின் நீளமே அப்பொருள் கடந்த தொலைவு எனப்படும். இந்த பக்கம் வாங்க. ஒரு குறிப்பிட்ட திசையில் இயங்கும் பொருளொன்றின் நிலையில் ஏற்படும் மாற்றமே இடப்பெயர்ச்சி எனப்படும். ரெண்டாவது பாயிண்ட், இது எண் மதிப்பை மட்டும் கொண்ட ஸ்கேலர் அளவுரு ஆகும். இந்த பக்கம் இது எண் மதிப்பு மற்றும் திசை ஆகிய இரண்டையும் கொண்ட வெக்டர் திசை அளவுரு ஆகும். அடுத்தது மூன்றாவது கேள்வி, சீரான இயக்கம் குறித்து நீங்கள் அறிந்தது என்ன? 15வது பக்கத்துல சீரான மற்றும் சீரற்ற இயக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே ரெண்டாவது பத்தியை இதற்கான விடையா எழுதணும். எப்படி ஆரம்பமாகுது? ஒரு பொருள் நகரும் பொழுது சமமான தொலைவுகளை சமகால இடைவெளிகளில் கடந்தால் அது சீரான இயக்கத்தை மேற்கொண்டிருக்கிறது என கூறலாம். சீரான கால இடைவெளிகளின் அளவு மிக சிறியதாகவோ அல்லது மிக பெரியதாகவோ இருக்கலாம். இந்த பத்தியை எடுத்து எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக. வேகத்துக்கு ஒரு பாயிண்ட், அடுத்து திசை வேகத்துக்கு ஒரு பாயிண்ட், அதுக்கப்புறம் வேகம் திசை வேகம் இப்படி ஒப்பிட்டு எழுதலாம். எப்படி எழுதலாம்? வேகம் என்பது தொலைவின் மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்தில் கடந்த தொலைவு எனப்படும். திசைவேகம் என்பது இடப்பெயர்ச்சியின் மாறுபாட்டு வீதம் அல்லது ஓரலகு நேரத்திற்கான இடப்பெயர்ச்சி எனப்படும். அடுத்த பாயிண்ட், வேகம் ஒரு ஸ்கேலார் அளவாகும், திசைவேகம் ஒரு வெக்டர் அளவாகும். அடுத்த பாயிண்ட், வேகத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் பெர் செகண்ட் ஆகும், திசை வேகத்தின் எஸ்ஐ அலகும் மீட்டர் பெர் செகண்ட் ஆகும். அடுத்தது, வேகம் என்பது கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட நேரம், திசைவேகம் என்பது இடப்பெயர்ச்சி பை எடுத்துக்கொண்ட நேரம். நம்மள ஒப்பிட சொல்லியிருக்காங்க, அதனால ஒப்பிட்டு காட்டியிருக்கோம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எதிர்மறை முடுக்கம் குறித்து நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள்?
16வது பக்கத்துல கீழே கடைசி பத்தியில இதற்கான விடை ஆரம்பமாகுது. இங்க இருக்கு பாருங்க. இறுதி திசைவேகம் தொடக்க திசைவேகத்தை விட குறைவாக இருந்தால் திசைவேகமானது நேரம் செல்ல செல்ல குறையும் மற்றும் முடுக்கம் எதிர்மதிப்பு பெறும். இது எதிர்முடுக்கம் எனப்படும். எதிர்முடுக்கத்தை வேக இறக்கம் அல்லது ஒடுக்கம் எனலாம். இதை எடுத்து எழுதுங்க. அந்த எனலாம்ங்கிற வார்த்தை 17வது பக்கத்துல வந்துடுது. சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி. சீரான வட்ட இயக்கம் முடுக்கப்பட்டதா? உங்கள் விடைக்கு விளக்கம் அளிக்கவும். முடுக்கப்பட்டதுதான். கயிறுல கல்லைக்கட்டி சுத்தும் போது அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும், அது முடுக்கப்பட்ட ஒன்றுதான் இல்லையா? எப்படி விடை எழுதலாம்? 21வது பக்கத்துக்கு வாங்க. அங்க சீரான வட்ட இயக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அதுக்கும் கீழே ரெண்டாவது பத்தி இருக்கு. அந்த பத்தியில விடை இருக்கு. அந்த விடையை எழுதுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வரியை எழுதிடுங்க. என்ன எழுதலாம்? ஆம், சீரான வட்ட இயக்கம் ஒரு முடுக்குவிக்கப்பட்ட இயக்கமாகும். இதை எழுதிட்டு அதுக்கப்புறமா அந்த பத்தியில் இருக்கிற 4 வரியை எழுதணும். எப்படி எழுதலாம்? பொருள் ஒன்று வட்டப்பாதையில் மாறாத வேகத்தில் செல்லும் பொழுது திசை மாறுவதால் திசை வேகமும் மாறுகின்றது. எனவே இது ஒரு முடுக்குவிக்கப்பட்ட இயக்கமாகும். இப்படி எழுதுங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி. சீரான வட்ட இயக்கம் என்றால் என்ன? சீரான வட்ட இயக்கத்துக்கு 2 உதாரணங்கள் தருக. இதற்கான விடையை நான் கொடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சீரான வட்ட இயக்கம் என்பது ஒரு பொருள் வட்டப்பாதையில் நிலையான வேகத்தில் இயங்குவதை குறிக்கிறது. இங்கே வேகம் மாறுவதில்லை, மாறாக திசை வேகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இது ஒரு முடுக்குவிக்கப்பட்ட இயக்கமாகும். எடுத்துக்காட்டு, ஒரு 3 எடுத்துக்காட்டுகளை எழுதலாம். பூமி சூரியனை சுற்றி வருதல், நிலவு பூமியை சுற்றி வருதல், கடிகாரத்தின் வினாடி முள்ளின் இயக்கம். அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி என்ன? வரைபட முறையை பயன்படுத்தி இயக்க சமன்பாடுகளை வருவி. 19வது பக்கத்துக்கு வாங்க. அங்க இயக்க சமன்பாடுகள்னு ஒரு பத்தி இருக்கு இல்லையா? அந்த பத்தியில முதல் பத்தி வேண்டாம், விட்டுடலாம். ஏன்னா நம்ம சமன்பாட்டை வருவின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டாவது பத்தியிலிருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்கலாம். இயக்கத்தில் இருக்கும் ஒரு பொருளுக்கு வரைபட முறையின் மூலம் இந்த சமன்பாடுகளை பெற முடியும்னு இருக்கா? அங்க ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்த பக்கம், அதாவது 20வது பக்கத்துக்கு வரணும். 20வது பக்கத்துல முதல் இயக்க சமன்பாடு இருக்கு, அதை எழுதணும். இரண்டாம் இயக்க சமன்பாடு இருக்கு, அதை எழுதணும். கடைசியா மூன்றாவது இயக்க சமன்பாடும் இருக்கு, அதையும் எழுதணும். கடைசியில பாருங்க, கடைசி வரி, இது மூன்றாம் இயக்க சமன்பாடு ஆகும். இதுவரைக்கும் இதற்கான விடையை எழுத வேண்டும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக.
2.2ல இயக்கத்தின் பல்வேறு வகைகள்னு இருக்கா? அங்க கீழே என்ன கொடுத்துருக்காங்க? இயற்பியலில் இயக்கத்தை கீழ்கண்டவாறு வகைப்படுத்தலாம் இப்படி இருக்கா? அதுக்கு கீழே சிலதை கொடுத்துருக்காங்க பாருங்க. நேரான இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம்லாம் இருக்கு. இதை எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சீரான மற்றும் சீரற்ற இயக்கம்னு தலைப்பு இருக்கு பாருங்க. அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முதல் பத்தி வேண்டாம், இரண்டாவது பத்தியை எழுதிக்கணும். அதாவது ஒரு பொருள் நகரும் பொழுது சமமான தொலைவுகளை சமகால இடைவெளிகளில் கடந்தால் அது சீரான இயக்கத்தை மேற்கொண்டிருக்கிறது என கூறலாம். சீரான கால இடைவெளிகளின் அளவு மிக சிறியதாகவோ அல்லது மிக பெரியதாகவோ இருக்கலாம். இதை எழுதிடுங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கு பாருங்க, சீரற்ற இயக்கம்னு ஒரு தலைப்பு இருக்கு. அந்த தலைப்பை எழுதிட்டு மேலே போனீங்கன்னா ஒரு குட்டி பத்தி இருக்கு பாருங்க. ஒரு பொருள் சமகால இடைவெளிகளில் சமமற்ற தொலைவுகளை கடந்தால் அது சீரற்ற இயக்கத்தை மேற்கொண்டுள்ளது என்று கூறலாம். இதை எழுதிடுங்க. இது விரிவான விடையளியில இரண்டாவது கேள்விக்கான விடை. மாணவர்களே, இன்று நாம் இயக்கம் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.